வணக்கம். இதில் வந்துட்டு இந்த பிரபஞ்ச தியானம் பற்றி தான் வந்து சொல்ல வரேன். இந்த ஆனாபானசதி தியானத்தை விட இந்த தியானம் வந்துட்டு நமக்கு ரொம்ப ஈஸியாக எளிமையாக நமக்கு பலன் வந்து கொடுக்கும். அந்த தியானம் நான் வந்துட்டு வந்து ஒரு கம் கம்பேரிட்டிவாக சொல்லலை. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து போனால் வந்து உட்காந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தியானம் வந்துட்டு அந்த தியானத்தில் அந்த பிரபஞ்சம் அந்த மேகம் இருக்கு இல்லையா, அந்த மேகத்துடைய அந்த அந்த ஒரு அசை அந்த ஒரு ஒரு அசைவு அசைவு இருக்கு இல்லையா, அந்த அசைவு வந்து தெரியுது சரிங்களா? அந்த அசைவு வந்து தெரியுது. அப்போனா வந்துட்டு அதுக்கிட்ட என்ன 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 மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு உன்கிட்ட வந்துட்டு இருக்குது, என்ன வந்துட்டு நாங்கள் நாங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய இல்லை நாங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்ட்டு நான் வந்துட்டு நான் கேட்கும் பொழுது நான் அது அது எனக்கு என்ன தோணுதுன்னா, முதல்ல நம்ம யார் ஒன்றுத்துக்குமேங்க யாருக்குமே சரிங்க, முதல்ல நம்ம அவங்களுக்குள்ள வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் சரிங்களா? அது அதுக்குள்ளே ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். அதனால் நீங்கள் முதல்ல வந்து ந நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு தோணுச்சு நன் நன்றி சொல்லு, நன் நன்றி சொல்லு அப்படி அப்படின்னு தோணுச்சு சரிங்களா? அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த பிரபஞ்சம் மூலமாக நமக்கு வந்து கொண்டு வந்து கொடு அது வந்து கொடுத்த அத்தனை விஷயங்களுக்கும் நம்ம நான் வந்து நன்றி சொன்னேன் சரிங்களா? நன்றி நன்றி சொல் நன்றி சொல்லும் பொழுது அதுதாங்க உண்மை. எப்பயுமே சரிங்க, நம்ம கூட வந்துட்டு இருக்கவங்களுக்கும் நம்ம இந்த மனித பிறவிகளுக்கும் சரி, இல்லை யார் ஒருத்தருக்கும் சரி, யாரோ ஒருத்தவங்களுக்கு கூட சரி, நம்ம அவங்களுக்கான உள்ள உள்ள வந்து ஒவ்வொரு ஒரு அங்கீகாரத்தை நம்ம கொடுக்கணுங்க. கொடுத்தா தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்துட்டு வந்துட்டு அவங்க அவங்கள வந்துட்டு வெளியே கா காமிச்சிக்குவாங்க சரிங்களா? அப்போது நம்ம அப்போ எனக்கு தோணு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீ வந்து நன்றி சொ நன்றி சொல்லு. அந்த மாதிரி நான் வந்து நன்றி நன்றி சொல்லும் நன்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் வந்து நமக்குள்ளே வந்துட்டு வருது. வந்து நமக்குள்ளே அந்த ஒரு எனர்ஜி எனர்ஜி கிடைக்கிது. அந்த ஒரு சோர்வு, அந்த ஒரு உடல் அசதி, ஒரு மன சோர்வு. இப்போ மணி என்ன சொல்லுங்க பார்க்குறேன், இப்போ மூன்று மூன்றரை மணிக்கு நான் போடுறேன் மதியம். இந்த நேரத்தில் நம்ம நம்ம இது எப்படி எவ்வளோ டயர்டாக எப்படி தூங்குவோம் நம்ம சொல்லுங்கள்? யாராக இருந்தாலும் சரி, இந்த இந்த மூணு டு அஞ்சு இந்த மூணு டு அஞ்சு நம்ம எவ் எவ்வளோ நம்ம சோர்வாக இருப்போம். நம்ம மென்டலி சொல்கிறேன், மென்டலி ஃபிசிக்கலி சொல்கிறேன். இப்போ இந்த டயத்தில் தான் நான் வந்து உட்காந்து நான் வந்துட்டு மேலே வா எனக்கு தோணுச்சு. தோணுதுனால நான் வந்து மேலே வந்தேன். மேலே வந்துட்டு நான் வந்து பிரபஞ்சம் இந்த தியானம் வந்து நான் வந்து பண்ணுறேன். பண்ணும் பொழுது எனக்கு வந்து எனக்கு சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நன்றி நன்றி சொல்லணும். நம்ம தான் வந்துட்டு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொல்ல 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 என்ன அவங்க அதனுடைய ஆற்றல் வந்துட்டு அபரிமிதமாக பெருகுது. அது வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து மாறுது. நம்ம அது கூட ஒரு ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கான ஒரு ஈஸியான வழிங்க இது. அது கூட மட்டும் இல்லை, எல்லார் கூடயுமே சரி, சாதாரண நம்ம நம்ம மனித பிறவிகள் முதல் கொண்டு சொல்கிறோம், நம்ம யார் கூடயும் சரி, நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு நான் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு thank you thank you thank you thank you சொல்லிகிட்டே இருக்கணுங்க, சரிங்களா? இப்போது இந் இந்த பிரபஞ்சம் நமக்கு எவ்வளோ எவ்வளோ நன்மையை நமக்கு வந்து தருது சொல்லுங்கள். நமக்கு தெரியாமல் இருக்கலாங்க, நமக்கு தெரியல அப்படின்றதுக்காக அது இல்லைன்னு ஆகிடாது இல்லையா? ம் ம் இல்லைங்களா? எனக்கு கூட தோணுச்சு, இப்போது நம்ம இதை பற்றி கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கும் இல்லை சொல்கிறதுக்கும் வசதியாக இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு இல்லை நான் வந்துட்டு என்னுடைய நாலேஜ் வந்து பார்த்தோன்னா இது யூடியூப் வழியாக தான் நான் வந்து பெற்றிருக்கேன். அத்தனை விஷயங்களையுமே சரி, யூடியூப்பில் எனக்கு அது வந்து சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி கடவுள் எனக்கு வந்து காமிப்பார், சரிங்களா? நான் எனக்கு தேவையான விஷயங்களை, சரிங்களா, எனக்கு வந்து காமிச்சிருக்காரு. அது மாதிரி எனக்கு மனசில் தோணக்கூடிய எண்ணங்களுக்கான பதில் வந்துட்டு நான் வந்துட்டு இங்கே தான் நான் வந்துட்டு பெற்றிருக்கேன், சரிங்களா? அப்படிங்கும் பொழுது இப்போ எனக்கு என்ன தோணுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, புக்கில் இருக்கக்கூடிய இல்லை மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து சொல்கிறதுல வந்துட்டு வேஸ்ட்டு இல்லையா? இன்றைக்கி நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க இல்லையா? ஏன்னா அதில் இருக்குல்ல இருக்குல்ல. அப்போது இல்லாத நம்ம யாருக்குமே தெரியாத ஒரு இதை வந்து ஒரு புது விஷயங்கள் நம்ம இந்த உலகத்துக்கு தேவையாக இருக்குது தேவையாக இருக்குது. அதுக்காக தான் நம்மளை வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு கடவுள் வந்துட்டு தயார் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு தோணுது, சரிங்களா? இப்போ நான் வந்து இப்போ எனக்கு இது வந்து தோணக்கூடிய எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நான் வந்து நன்றி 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 சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபைவ் செகண்ட் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த அந்த பிரபஞ்சம் வந்துட்டு என்னுடைய தியானத்தில் வந்து தெரியுது. தெரிஞ்சு என்ன அப்படியே அது அதனுடைய அதனுடைய அந்த அந்த ஒரு அது ஒரு ஒரு அசைவு இருக்கு இல்லையா, அதுதான் நம்முடைய மைண்டு அசைவு. நான் சொல்லியிருக்கேன்ல, நான் இதெல்லாம் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போது இப்போ நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் வந்துட்டு நம்ம நெட்டில் பார்த்து சொல்லலாம் அப்படின்னு கூட நான் வந்து பார்த்தேன். பா பாடு பார்க்கும் பொழுது கூட எனக்கு அதெல்லாம் தேவைப்படாது. என்ன எனக்கு ஏன்னா இது அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, நீங்கள் நெட்டில் நீங்கள் உங்கள் செல்லை எடுத்து நீங்கள் எல்லாம் பார்த்துக்க போகிறீங்க இல்லையா? அதை நம்ம உனக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு நீ வந்துட்டு சொல்லு அந்த மாதிரி எனக்கு தோன்றதுனால நான் அதையுமே நான் வந்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு அவாய்ட் பண்ணிவிட்டு நான் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரபஞ்ச தியானம் பற்றி மட்டும்தான் வந்து எனக்கு எனக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் வந்துட்டு சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நன்றி. நான் வந்துட்டு நம்ம கண்ணை மூடி அந்த வானத்தை பார்த்துட்டு நம்ம கண்ணை மூடி நான் நம்ம வந்து தியானம் நம்ம மூச்சை கவனிக்கும் பொழுது அந்த வானம் வந்துட்டு ஷேக் ஆகுறது. ஷேக் ஆகுதுன்னா நம்முடைய மனதில் உள்ள எண்ணங்களுடைய அந்த ஒரு அசைவு வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும். அந்த வானம் நமக்குள்ளே த நமக்குள்ளே அந்த தியானத்தில் வந்து தெரியும் தெரியும் சரிங்களா? தியானத்தில் மட்டும் கிடையாது. இப்போ நான் இப்போ வந்து நம்ம நேராக அப்படியே நம்ம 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 கண்ணுக்குள்ள நம்ம கண்ணுனால் நம்முடைய மைண்டை காமாக வச்சுட்டு பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது அந்த வானம் வந்துட்டு அசையிறது, ஷேக் ஆகுறது எல்லாமே தெரியுது. சரிங்களா? இதெல்லாம் எப்படி நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. ஓகே. ஆ நன்றி சொல்லும் பொழுது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நமக்கு பிற மனிதர்கள் மூலமாகவோ இல்லை அந்த கடவுளே அந்த கடவுளே அந்த பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த யூனிவர்ஸே நமக்கு நம் நமக்கு வந்துட்டு சப்போர்ட்டாக மாறுது. சரிங்களா? அதுக்கு நம்ம முதல்ல ந நம்ம நம்ம உடம்பு நம்ம உடம்பு சரிங்களா? இது வந்து வேதாத்திரியத்தில் வேதாத்திரியத்தில் வந்துட்டு இது இருக்குங்க. சரிங்களா? நம்ம உடம்பு இருக்கு இல்லையா? நம்ம நம்ம நம்மளுக்கு வந்து வேதாத்திரிய தியானத்தில் இது வந்துட்டு ஒரு ஒரு பாட்டு. சரிங்களா? என்னென்னா நம்முடைய உடல் உறுப்புகள் ஒன்று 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 ஒன்றுத்தையும் நம்ம மன மனதால் நினச்சி நம்ம வந்துட்டு நன்றி சொல்லணும். சரிங்களா? நம்முடைய கை, கால், நம்முடைய உடம்பு, பாடி, எல்லா எல்லா உறுப்புகளுக்குமே நம்ம நன்றி சொல்லணும். இது வந்துட்டு அந்த வேதாத்திரியத்தில் வந்துட்டு இருக்குது. சரி, நான்லாம் பண்ணியிருக்கேன். நான் அவங்க அவங்க படிக்கும் பொழுது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னா நம்முடைய உடம்புல எந்த மாதிரியான எந்த மாதிரியான வந்து ஒரு தொந்தரவு வந்துட்டு இருந்தாலுமே அதெல்லாம் வந்துட்டு சரியாகுது சரியாகுது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீல் ஆகுது. சரியா? ஹீல் ஆகுது. ஏன்னா நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒரு இது வந்து ஒரு ஒரு கவனத்தை நம்ம வந்து தர மாட் பார்த்தீங்களா?
ஒரு ஒரு கவனத்தை நம்ம அங்கே வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்கும் பொழுது நம்மளுடைய கவனங்கிறது என்னது? நம்முடைய உயிர். நம்முடைய உயிரில் வந்துட்டு என்ன இருக்குது? நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பதி பசு பாசம்ன்ட்டு. அந்த பதி இருக்கு இல்லையா, அந்த பதி நம்முடைய உடம்புக்கு இல்லையா, உடம்பு நம்முடைய பாடிக்கு இல்லையா, இந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த பாடிங்களை பாடியில் பார்த்திங்கன்னா இது இந்த மூணு செயல்படுறதுக்கான வந்துட்டு ஒரு கருவியாக தான் அந்த பாடி வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அப்போது இது இது மூணுத்துலேயே நம்ம இந்த பசுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரை நம்ம பதின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் கூட சேர்க்கக்கூடிய அந்த ஒரு வழி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நன்றி சொல்கிறது. சரிங்களா? இந்த நன்றி சொல்கிறது இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த thank you சொல்லும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னா அந்த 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 இறை சக்தி வந்துட்டு நம்ம பாடிக்குள்ளே ஒவ்வொரு அணுக்களையும் ஒவ்வொரு அணுக்களையும் ஒவ்வொரு செல்களையும் அது வந்து செயல்படுது. சரிங்களா? ம் இது இதைத்தான் இன்னைக்கு எனக்கு அந்த பிரபஞ்சம் வந்துட்டு எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு என்ன, நன்றி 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 சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், நன்றி. ஏன்னா நன்றி சொல்லும் பொழுது அந்த வானமே நமக்கு நமக்கு வந்து நமக்கு நம்முடைய நமக்குள்ள நமக்குள்ள இறங்குது, இறங்கி நம்ம நம்மளாக அது வந்துட்டு செயல்படுது. அது எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்கள், அது எவ்வளோ பெரிய விஷயம். அது ஒரு அந்த இறையாற்றல் இல்லையா, அதுவே நம் நமக்குள்ளே இறங்கி நம்மளுடைய மனப்போக்குக்கு தகுந்த மாதிரி அது அதனுடைய செயலை மாற்றிக்குது. பார்த்தீங்களா? அப்போது நம்ம என்ன செய்யணும் நம்ம என்ன செய்யணும்னா அந்த அப்போது நம்மளையே இன்னும் இன்னும் நம்ம வந்து ஒரு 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 நன்மை அடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற பொழுது நம்ம நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுக்குமே நம்ம அந்த நன்றி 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 நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். இது வந்து வேதாத்திரியத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? இதை நம்ம எல்லாமே வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ம் நன்றி.
இந்த நெட்வொர்க்.